வெளியில் மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து ஏற்கனவே நல்லா வேக வச்சுட்டதுனால எல்லாம் அப்படியே சாஃப்டாக இருக்கும். வெளியில் நல்லா எல்லாமே வெந்திருக்கும். ரொம்ப டேஸ்ட்டானது. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறேன். வீட்டில் வாழைப்பழமும் ரவையும் இருந்தால் போதும், பத்து நிமிஷத்தில் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துடலாம். அது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்த பழம், சின்னதாக இருக்கிறதுனால அஞ்சு பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் மூணு பழம் போதும். அதுக்கு வந்து ஒரு கப்பு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவை, முக்கால் கப் வெல்லம், அரை கப்பு தேங்காய் துருவல், அப்புறம் கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் கொஞ்சம் ஒடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது ரெண்டும் இல்லாமல் வாழைப்பழமும் தேங்காய் இருந்தாலே செஞ்சிடலாம். ஒரு டம்ளர் பால், ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிக்கிடுவோம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும், வடிகட்டிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு உடச்சி வச்ச நட்ஸுகளை வறுத்துக்கிறோம். பாதாமையும் முந்திரியும் வறுத்துக்கிறேன். பாதாமும் லேசாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயே முந்திரியும் போட்டுக்கிறேன். முந்திரியும் பாதாமும் ரோஸ்ட் பண்ணியாச்சு. லேசாக வறுத்தா போதும். அதை வந்து ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த வாழைப்பழத்தை போட்டு அப்படியே மசிச்சு விட்டுக்கணும். வீட்டில் நல்லா நிறையா வாழைப்பழம் இருந்தால் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடலாம். ரவை இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு ரவை, வெல்லம், வாழைப்பழத்தை போட்டு நல்லா ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மசிச்சு விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வாழைப்பழம் மசிஞ்சிருச்சு நெய்யிலேயே. இப்போ வாழைப்பழத்தை நல்லா நெய்யிலேயே மசிஞ்சு வதக்கியாச்சு. இதில் இப்போ இந்த தேங்காயை சேர்த்துக்கிறோம், தேங்காய் துருவலை. அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் வச்சுருக்கேன். அதை ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறோம். இது கொதிக்கும் போது ரவையை ஊற்றி கிண்டிக்கிறணும். ஒரு நிமிஷம் இது கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. இப்போ ரவையை சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த ரவையை நல்லா இதோட வாழைப்பழத்தோடு நல்லா சேர்த்து கிண்டிடுவோம். வெள்ளைப்பாகை ஊற்றி இது கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கிண்ட, அது வெந்து வர்ற மாதிரி கிண்டணும். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வெந்து கெட்டியாக வரந்தடிக்கும் கலந்து விட்டுக்குருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே இஞ்சனும் மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. பாதாம் முந்திரி ரெண்டையும் வறுத்ததையும் முக்கால்வாசி போட்டு வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன்.
இது எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு அது நல்லா கலந்து நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். ஒரு எலுமிச்சை அளவுக்கு உருண்டைகளாக பிடிச்சி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கிட்டு அதை கொஞ்சம் நம்ம பனியார் குழியில் நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றி அப்படியே பிரட்டி பிரட்டி போட்டு ரோஸ்ட் பண்ணணும். இப்போ இல்லை, இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கிறேன். முதல் பனியார் தவா அடுப்பில் வச்சு காய வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் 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 நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெயும் கலந்துக்கிடுவோம். ஒன்றொன்னா போட்டு அதை சும்மா ரொம்ப அடி வரைக்கும் ஃப்ரை பண்ண வேணாம், வேக வச்சுட்டோம் ஏற்கனவே. சும்மா அப்படியே மேலாப்பில் அப்படியே ரோஸ்ட்டு வராங்க மாதிரி பிரட்டி பிரட்டி போட்டு எடுத்துடணும். அடுப்பை வந்து லோவாக வச்சுக்கிறணும், கறியிடாமல் கலர் மட்டும் மாறணும். நல்லா சுற்றி சுற்றி விட்டு ரோஸ்ட் பண்ணியாச்சு. நீ இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். ரோஸ்ட் ஆயிடுச்சு, எடுத்துக்க மாற்றிக்குவோம். இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. சுவையான வாழைப்பழம் ரவையும் வெல்லமும் சேர்த்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது. இப்போ இந்த லட்டு வந்து என் மருமக வந்து டேஸ்ட் பண்ணுவாங்க.
பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது.
வாழைப்பழம் ரவா லட்டு
நல்ல ஸ்மெல்லு, சூப்பர் ஃபென்டாஸ்டிக். ரவையும் வாழைப்பழமும் இருந்தால் போதும், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டு அடம்பிடிக்கிற பிள்ளைகளுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க.
ரொம்ப ஹெல்த்தியானது, வெல்லம் சேர்த்துக்கணும்.
நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ரவை ஆட் பண்ணியிருக்காங்க, வெல்லம் சேர்த்து சூப்பராக பக்காவாக இருக்குது.
வாழைப்பழம் நிறையா இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு உடனே செஞ்சு கொடுக்குற ஈவினிங் ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.